ஜாதகம் எழுதுறது எப்போ எழுதலாம்? அதுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகணும்? குழந்தை பிறந்த உடனே எழுதலாமா, இல்லை வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து எழுதலாமா, ஒரு வருஷம் கழித்து எழுதலாமா அப்படின்னா, முன்னே இருந்த காலங்களில் எப்படி வச்சுருந்தாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்து ஏழு வயசு முடிகிற வரைக்கும் ஜாதகம் எழுதக்கூடாது, அதுக்கப்புறம் தான் எழுதணும். அந்த ஏழு வயசு வரைக்கும் வர்றது பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாலாரிஷ்ட தோஷம்னா சின்ன வயசுலேயே குழந்தைக்கு ஆயுள்லாம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு மருத்துவ வசதிகள் அந்த காலத்தில் இல்லை இல்லை. அதனால் ஏழு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் ஜாதகம் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, காலப்போக்கில் நிறையா வந்துருச்சு. அதனால் இப்போ அந்த டென்ஷன் கிடையாது. ஜாதகம் எழுதுறதுங்கிறது அதுக்கு ஒரு வருஷம் விட்டு எழுதலாம். அதாவது குழந்தை பிறந்து ஒரு வயசு முடிகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து ஒரு வயசுக்கு அப்புறம் எழுதலாம். ஆனால் ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. பிறந்த உடனேயுமே ஒரு குறிப்பு எழுதி அந்த குறிப்பில் வந்து ராசி நவாம்சம் பாதசாரம் இருக்கும், அதை வச்சு ஃபுல்லாக பலனை கணிச்சிடலாம். முழு ஜாதகம் எழுதுறது ஒன் இயர் கழிச்சு எழுதுனா கரெக்ட்.